தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. நீங்கள் வனத்துறை அதிகாரிகளோ அல்லது காவல்துறை அதிகாரிகளோ பார்த்து பயப்படாதீங்க. அதுல காவல்துறையை சொல்லியே தீரணும். ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. சட்டம் ஒழுங்கு இங்க பாதுகாக்க வேண்டியது காவல்துறையினுடைய வேலை. அந்த காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? ஐயா ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. ஆனால் தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு சீர்கேடு நடக்குது. கோயம்புத்தூர்ல மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறா, அங்கங்க மாணவிகள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம்னு ஒண்ணு, இங்க போதைப் பொருட்கள் அதிகமாக விற்கப்படுது, அதை தடுக்கணும். கஞ்சா போன்ற தரமான போதைக்கு தரக்கூடிய பொருட்களை வெளிமாநிலத்திலிருந்து இங்க கடத்தி கொண்டு வர்றான், அதை தடுக்கணும். இதையெல்லாம் பாதுகாக்கணும். கொலை கொள்ளைகள் நடக்குது, அதை தடுக்கணும். இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு காவல்துறையுடைய வேலை. ஆனா அதையெல்லாம் பார்க்க வேண்டிய காவல்துறை ஒரு படி கீழே இறங்கி போய் போஸ்ட் ஓட்டும் பொழுது இங்க வந்து போஸ்ட் ஓட்டுறதுக்கு அனுமதி இல்லை, கொடி நடுறதுக்கு அனுமதி இல்லை, இது போன்ற வேலைகள்ல ஈடுபடாதீங்க. வந்தவங்க சரியாக இருந்தாங்களா? உளவுத்துறை அதிகாரிகள் தயவு செய்து குறிப்பெடுத்து கொண்டு போய் உங்களுடைய எஸ்பின்ற கண்காணிப்பாளர்கிட்ட கொடுங்க. நேத்து அது யாரு எந்த காவல்துறை நம்ம சொல்ல விரும்பல, அண்ணன் தம்பிகள், நம்மளுடைய அண்ணன் தம்பிகள் தான் அவர்கள். அவங்க மது போதையில வந்து நின்னுட்டு, யாரு மது போதையில ரோட்ல போனா புடிச்சு ஃபைன் போட வேண்டிய போலீஸ் அவங்க சாராயத்தை போட்டு வந்து நீ குடிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியை பத்தி தெரியலன்னா ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கங்க. கோவையில விமான நிலையத்துக்கு பக்கத்துல அந்த பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட அடுத்த நாள் அங்க ஒரு மதுபான கடை, தனியார் மதுபான கடை, அது அனுமதி இல்லாம இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. அது தமிழ்நாடு காவல்துறைக்கும் தெரியும், திமுகவுக்கும் தெரியும், அதிமுகவுக்கும் தெரியும், பாஜகவுக்கும் தெரியும், காங்கிரசுக்கு தெரியும், இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் தெரியும். அடுத்த நாள் அங்க வித்துக்கிட்டு இருந்தான். ஆனால் நாம் தமிழர் கட்சி நேரடியா களத்துக்கு யாரு போனா? கட்சி தொண்டர்கள்லாம் போல, கட்சியில வேட்பாளராக நின்னவங்களே நேரடியா போய் அடிச்சு உடைச்சு அவனை புடிச்சு காவல்துறையிட்ட ஒப்படைச்சாங்க. அப்படி இவர்களை பிடிச்சு ஒப்படைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அப்புறம் நாங்க என்ன பண்ணுவோம், உங்களை மாதிரி நாங்க ஒரு மிஷின் வச்சுக்கிற மாதிரி ஆயிரும். வரும்போது போகும்போது நீ ஊதி காட்டு, நீ சரியா இருக்கியான்னு பாக்குற மாதிரி இருக்கும். அந்த நிலைமைக்கு தள்ளாமல் மாவட்ட கண்காணிப்பாளர் அதை சரிப்படுத்துங்க. காவல்துறை சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது. இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் இருப்பாரு, நாளைக்கு அவர் பதவி இறங்கிடுவாரு. நேத்து எடப்பாடி பழனிசாமி இருந்தாரு, நாளைக்கு அவர் இறங்கிடுவாரு. ஒரு நாள் இவங்க மட்டும்தான் மாறி மாறி வருவாங்கன்னு நினைக்காதீங்க. இங்க இந்த பகுதியினுடைய எம்எல்ஏவாக அண்ணன் ரகுபதி பீமன் அவர்கள் வருவாரு. இந்த கூடலூர் பகுதியினுடைய எம்எல்ஏவாக தம்பி கார்த்தி அவன் வருவான். இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இந்த காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சுக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் முதலமைச்சராக வருவாரு. அன்னைக்கு இது எல்லாத்திற்கும் மாற்றம் கிடைக்கும். அது தலை சிறந்த நாடாக மாறும். இப்படி பல கனவுகளோடு நிற்கின்ற எங்களை வலுப்படுத்த வேண்டியது உங்களுடைய கடமை. விவசாய சின்னத்தில் வாக்களித்து அண்ணன் ரகுபதி பீமன் அவர்களையும் தம்பி கார்த்தி அவர்களையும் சட்டமன்றத்துக்குள்ள உள்ள அனுப்புங்க. உண்மையிலுமே சட்டையை கழிச்சுட்டு ஸ்டாலின் ஓடுறாரா, எடப்பாடி பழனிசாமி ஓடுறாராங்கிறத நீங்க அப்ப களத்துல பாப்பீங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர். அது போராட்டம் நடத்தியது உண்டா?
எங்கேயாவது கண்டன அறிக்கைகள் நடத்தியது உண்டா? எங்களை எஸ்டில இருந்து இங்க பிசிக்கு மாத்திருங்கன்னு யாரா கேட்டது? யாரோ ஒரு சில தனிநபர்கள் அன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவங்க அவங்களுடைய சுய லாப தேவைக்காக பிசிக்கு மாத்திருங்க, பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலுக்கு மாத்திருங்கன்னு அவங்க கேட்டுக்கிட்டதுக்காக அன்னைக்கு மாத்தி கொடுத்தாங்களாம். அதுல ஒருத்தர் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கோவப்பட்டு வேற போனாரு. எம்ஜிஆர் ஜெயலலிதாவெல்லாம் பேசாத, அந்த கையெழுத்தை போட்டு கொடுத்தது எம்ஜிஆர் தான். வா பேசுவோமா? இந்த எம்ஜிஆர் ஜெயலலிதாவால இந்த நாட்டுக்கு எவ்வளவு கேடு நடந்துச்சுன்னு பேசுவோமா? எடப்பாடி பழனிசாமி எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரன் கூட தெரியாத மாவட்டத்துல இருந்து தேயிலை, அதுக்கு தேவையான ஹெர்பல் பொருட்கள், மருந்துகளை இங்க இருந்து அவர் ஏற்றுமதி பண்ணிருக்காரு, அங்க கொடுத்திருக்கிறாரு. அதுக்கான வரலாற்று சான்றுகள் இருக்கு. இதை வெள்ளைக்காரனே எழுதியிருக்கான். ஆனா இவங்க வெள்ளைக்காரனுக்கு பின்னாடி வந்த இந்த திராவிட கொள்ளக்காரர்கள் வரலாற்றை மாத்தி படுகர்களுக்கும் தமிழர்களுக்கும் இங்க பிரச்சனைங்க. அவங்க உங்களை வளர விட மாட்டாங்க, நீங்க அவங்கள வளர விட மாட்டாங்க. அந்த ஆட்டத்தெல்லாம் வேற எங்கேயாவது போய் ஆடு ராஜா. நாங்க ரொம்ப தெளிவா இருக்கிறோம். நீ படுகர்களை என்னவா வச்சிருக்கிறீங்க? அண்ணன் கணேசன் படுகர் இனத்தை சார்ந்தவர் தான். அவருக்கு கூட அவர் மொழி மீது அவர் இனத்தின் மீது ஏன் பற்று வரல? இங்க படுகர்கள் பாதிக்கப்படுறத ஏன் அவர் கேள்வி கேட்கல? ஒரே ஒரு கேள்வி அண்ணன் ரகுபதி கேட்டதான் நான் திருப்பி கேட்கிறேன். நீ ஆறே மாசத்துக்குள்ளார எஸ்டி பிரிவுல இருந்து பிசி பிரிவுக்கு, பிற்படுத்தப்பட்ட பிரிவுக்கு மாற்ற முடியுது. மலைவாழ் மக்களை பிசிக்கு மாற்ற முடியுது வெறும் ஆறு மாசத்துல. நீ ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து இருபது ஆண்டுகள் ஆச்சு, இன்ன வரைக்கும் ஏன் மாத்தல? இந்த வாக்குறுதியை சொல்லி தானே திரு எல் முருகன் அவர்கள் இந்த தெருக்கள்லாம் வந்து ஓட்டு கேட்டாரு. அவர் இணை அமைச்சர் தானே. அவர் சொன்ன மோடி அடுத்த நிமிஷமே கையெழுத்து போட்டு கொடுத்துருவார்ல. அப்படி இருக்கின்ற பட்சத்துல ஏன் இன்ன வரைக்கும் மாத்தல? மோடி இன்னைக்கு தான் ஆட்சிக்கு வந்தாரா? இல்ல?